ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா பாசிப்பருப்பு அடை தான் பண்ண போகிறோம். அந்த பாசிப்பருப்பு அடையை எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம் வாங்க. அடை பண்ணுறதுக்கு ஒரு கப் பாசிப்பருப்பை தண்ணி ஊற்றி ஒரு 2 மணி நேரமாக நல்லா ஊற வச்சு வச்சுருக்கிறேன். இப்போ தண்ணியை வடிகட்டிட்டு பாசிப்பருப்பை மட்டும் மிக்சி ஜாரில் சேர்த்துக்கலாம். மிக்சி ஜாரில் சேர்த்து நல்லா நைஸாக அரைச்சி எடுத்து வந்துடலாம். இப்போ அரைச்ச பாசிப்பருப்பை ஒரு பவுலில் மாற்றி வச்சிடலாம். இப்போ இது கூட ஒரு ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, 1/4 ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள், அரை ஸ்பூன் அளவுக்கு மிளகாய்த்தூள், 1/4 ஸ்பூன் அளவுக்கு ஜீரகம், ஒரு பச்சை மிளகாவை பொடியாக கட் பண்ணி சேர்த்துக்கலாம். தேவையான அளவு உப்பு எல்லாம் சேர்த்து நல்லா கலந்துடலாம். எல்லாம் சேர்த்து நல்லா கலந்தாச்சு. இப்போ இது கூட ஒரு பெரிய வெங்காயத்தை நீள்வாக்கில் கட் பண்ணி வச்சுருக்கிறேன். இப்போ கட் பண்ண வெங்காயத்தை சேர்த்துக்கலாம். இப்போ கட் பண்ண முட்டைகோசை சேர்த்துக்கலாம். இப்போ இது கூட பொடியாக கட் பண்ண மல்லி இலை, இப்போ இது கூட அரைக்கப் அளவுக்கு கடலை மாவு எல்லாம் சேர்த்து நல்லா கலந்துடலாம். இப்போ பாசிப்பருப்பு அடைக்கி மாவு ரெடியாக இருக்குது. இப்போ அடுப்பில் பேன் வச்சு சூடுபடுத்திருக்கேன். அதில் ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு ஆயில் விட்டுருக்கேன். ஆயில் சூடானதும் நம்ம ரெடி பண்ணி வச்ச மாவு எடுத்து எண்ணெயில் ஊற்றிடலாம். மாவு போட்டு எல்லா பக்கத்துலேயுமே நல்லா பரப்பி விட்டுடலாம். இப்போ எல்லா பக்கத்துலேயும் நல்லா பரப்பி விட்டாச்சு. இப்போ மூடி போட்டு ஒரு சைடு நல்லா வேக வச்சிடலாம். ஒரு சைடு நல்லா வெந்ததுக்கப்புறமா திருப்பி போட்டுடலாம். இப்போ ரெண்டு சைடும் நல்லா வெந்ததுக்கப்புறமா எடுத்துடலாம். ரொம்ப டேஸ்டான பாசிப்பருப்பு அடை ரெடி ஆயிடுச்சு. இந்த மாதிரி செஞ்சு காலையில் பிள்ளைங்களுக்கு பிரேக்ஃபாஸ்ட்டாக கொடுங்க, ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. பிடிச்சிருந்தா நம்ம சேனலுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். Thank you.